இன்று September ஏழு ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு பிரேசில் நாட்டின் சுதந்திர தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது பாரதியாரை ஆசிரியராக கொண்டு விஜயா எனும் நாளேடு பாண்டிச்சேரியிலிருந்து இன்று வெளிவரத் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு இனவெறி கொள்கையை எதிர்த்து போரிட்டவர்களுள் முக்கியமானவரான டுட்டு பாதிரியார் தென்னாப்பிரிக்காவின் ஆங்கிலிக்கன் திருச்சபையின் முதல் கருப்பின தலைவராக இன்று நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறு பங்கிம் சந்திர சட்டர்ஜி இயற்றிய தேசபக்தி பாடலான வந்தே மாதரம் என்ற பாடல் இயற்றப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவடைந்தது இன்று.